ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் 64வது திவ்ய தேசமான சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலை மற்றும் சிறியமலையில் நடக்கும் கார்த்திகை மாத கண் திறப்பு உற்சவ நிகழ்ச்சி தாங்க பார்க்குறோம். கார்த்திகை பெருவிழா ஏற்முறையே பார்த்தீங்கன்னா நம்ம முதல் வார நிகழ்ச்சிங்க மற்றும் ரோப் கார் பற்றி எல்லாம் நம்ம காணொளி பதிவிட்டோங்க. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 24/11/2024 கார்த்திகை இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களோட கூட்டத்தை தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மற்றபடி நான் மலைக்கெல்லாம் போகலைங்க. வெறும் கீழே இருந்து தக்கான் குளக்கரையிலிருந்து பெரிய மலை அடிவாரம், சிறிய மலை அடிவாரம் இரண்டு இடங்களுக்கும் நான் சென்று அங்கே இருந்த பக்தர்களோட கூட்டத்தை தான் இதில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க இந்த வீடியோவில். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா போன முதல் வார ஞாயிற்றுக்கிழமையோட இந்த இரண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கான பக்தர்கள் கூட்டம் இருந்துச்சுங்க. ஏன்னா நான் போன வாரம் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் வந்து கூட்டம் அதிகரிக்குன்னு. இதில் ஒன்று நான் பார்த்தீங்கன்னா தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய அதர் ஸ்டேட்லேருந்துலாம் இந்த வாட்டி பக்தர்கள் வந்து அதிக வந்த வண்ணம் உள்ளனருங்க. இதுக்கு முக்கியமான காரணம்னா அதிக அளவுக்கு கோவிலை பற்றிய தகவல் வந்து இணையத்தில் வந்து நிறைய பதிவேற்றம் நடக்குதுங்க. நானும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் இந்த கோவிலை பற்றிய பல்வேறு தகவலை வந்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. மேலும் பக்தர்களோட சந்தேகத்தை பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த கோவிலை பற்றிய அனைத்து தகவல், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோப் கார் சேவையை பற்றிய தகவலை வந்து நான் வந்து உடனுக்குடன் வழங்குறேங்க. அதே போல் ரோப் கார் வந்ததுலேருந்தே இந்த கோவிலுக்கு வர கூட்டம் அதிகரிச்சிருச்சுங்க. இது ரோப் கார் சேவை வந்து இது முதலாவது கார்த்திகை உற்சவம். அதனால் ரொம்ப அளவு கடந்த கூட்டம் இருந்துச்சுங்க. நேற்று ரோப் கார் சேவையை பற்றி ஒரு லைவ் காணொலியை போட்டேங்க. பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்கள். ஆனால் அதில் வந்து நெட்டு வந்து சரியான வேகம் கிடைக்காதனால கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வந்திருக்கு வீடியோ. பார்த்தீங்கன்னா போன முதல் வாரம் இருந்த கூட்டத்தோட இந்த வாட்டி இரண்டு மடங்கு பக்தர்கள் வந்து ரோப்கார் சேவைக்கு காத்து இருந்ததாக பார்க்க முடிஞ்சிச்சுங்க. மேலும் வந்து சில காணொலிகள் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இப்போ அடுத்து கூடிய விரைவில் அடுத்த காணொலியாக அதை பதிவிடுறாங்க. எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எவ்வளோ நேரம் பக்தர்கள் வெயிட்டிங்கில் இருந்தாங்கன்றதெல்லாம் தகவல் வந்து அதில் கொடுக்குறாங்க. ரொம்ப அளவு கடந்த கூட்டம் இருந்துச்சுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு காரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கார் இருந்துச்சுங்க. நானும் வந்து தோராயமாக அப்படியே கவுண்ட் பண்ண மாதிரியே தான் போனேன். பக்தர்கள் வந்து வந்துங்கனே இருக்கிறாங்க. இரவு வரைக்கும் பக்தர்களோட கூட்டம் அளவு கடந்து இருந்துச்சுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தரிசிக்க முடியாதவங்களாம் சோளிங்கர்லேயே முடிஞ்ச அளவுக்கு ஸ்டே பண்ணி மறுநாள் திங்கக்கிழமை தரிசனம் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே நான் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ரொம்ப தொலைவுலேருந்து வந்துக்கிறாங்க. ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் ஃபேமிலியாக வந்து கார் எடுத்துங்க வந்துக்கிறாங்க, வேன் பேசிங்கன்னு வந்துக்கிறாங்க. அதிக அளவுக்கு வந்துருக்கிறாங்க இந்த வாட்டி கூட்டம்.
மேலும் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலை, சிறியமலை மற்றும் ஊர்கோயில் பற்றிய தகவலுக்கு, மேலும் ரோப்கார் சேவை தகவலுக்கு வந்து நம்ம வசந்த் பழனி நியூஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த தகவல் சென்றடைய மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அனைத்து தகவலும், நீங்கள் வந்து சோளிங்கர் எவ்வாறு வந்து எவ்வாறு சாமி தரிசனம் செய்வது, ரோப் கார் வந்து எந்த நேரத்தில் இயங்குது, எப்போ கூட்டம் குறைவாக இருக்குன்ற தகவலெல்லாம் நான் கொடுக்குறேங்க. அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. மேலும் அடுத்த காணொலியில் ரோப் காரை பற்றி ஒரு காணொலி பதிவிடுறேங்க. மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் ஒரு தகவலை மட்டும் திரும்பி திரும்பி சொல்கிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷோலிங்கருக்கு வரவங்க வெறும் பெரிய மலையை வரைக்கும் விசிட் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருமே என்னன்றாங்கன்னா, ஷோலிங்கரில் 64வது திவ்ய தேசன்றது வெறும் பெரிய மலை மட்டுன்றது கிடையாதுங்க. அதனோட இணைப்பான சிறிய மலை எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் காட்சி தராரு. உலகத்தில் எங்கும் இல்லாத சிறப்பாக சங்கு சக்கரத்துடன் காட்சி தரும் ஆஞ்சநேயர் இங்கே சோளிங்கர் திவ்ய தேசத்தாங்க. இந்த ஒரு சிறப்பு. அவரும் கார்த்திகையில் கண் திறந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறாருங்க. மறக்காம ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊர் கோவிலுங்க. இது வந்து பலருக்கும் தெரியலங்க. என்னோட காணொலி பார்த்துட்டு தான் பலருக்கும் இந்த தகவல் தெரிஞ்சதா வந்து பக்தர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மலை மேலே பார்த்தீங்கன்னா மூலவர் மட்டும்தாங்கிறார். நரசிம்ம பெருமாள், தாயார் அமிர்தவல்லி தாயார், அவருக்கு மட்டும் உற்சவர் இருக்கிறார். ஆனால் நரசிம்மரோட உற்சவர் எங்கே இருக்கிறார்னா, சோளிங்கர் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஊர்கோவில் பக்தவச்சல பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அங்கே தான் உற்சவர் பக்தவச்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தராருங்க. அவரோட சன்னதிக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் சன்னதி இருக்குங்க. பெரிய மலைக்கு வந்து சென்று தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த ஆதிகேசவ பெருமாளை தரிசனம் பண்ணால் நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ணதுக்கு சமமாகும் என்பது கோவிலோட ஐதீகங்க. மறக்காமல் அவரையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த மூணு கோவிலையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த மூணு கோவிலுக்கும் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன், தக்கான் குளக்கரைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச்சும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலையும் இருக்குங்க. அங்கே வந்து நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. அங்கே குளக்கரையில் வந்து நீங்கள் குளிக்கிறதோ, மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிக்கலாம், இல்லை குளிக்கிறவங்க, இல்லை அட்லீஸ்ட் நம்ம கை கால் கழுவின்னு அந்த தண்ணி தெளிச்சிங்கன்னு அதன் பிறகு மலைக்கு செல்வதை நீங்கள் வந்து பழக்கமாக பண்ணிக்கோங்க. மேலும் எதனா சந்தேகம் தான் நம்மளை கமெண்ட்லேயும் கேளுங்க, நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கும் கேளுங்க. மேலும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. ஓம் நமோ நாராயணா லட்சுமி நரசிம்மா.
வா, வழி விட்டுரு, கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Vasanth Payani news. என்னடா பையா? எடுத்துட்டேன். பாக்க ஆளே. அப்படிலாம் அப்படி சொல்லலாம்.